வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா, நம்ம e bike ரியோவுடன் ஒரு ரைடு போக போகிறோம் மக்களே. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் இதில் வந்து நம்ம லாங் ரைடு போக போகிறோம். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா, தமிழின் பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து Adukkam தான் மக்களே போக போகிறோம். எதுக்காக நம்ம Adukkam போகிறோம் பார்த்தீங்கன்னா, மூணு விஷயத்துக்காக நம்ம அங்கே போக போகிறோம். அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, போக போக உங்களுக்கு வீடியோவில் ஒவ்வொரு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வீடியோ வந்து பார்த்துக்கிட்டே இருங்க மக்களே. போகலாமா நம்ம மக்களே? நம்ம முதல்ல சாவியை போடுவோம். சாவியை போட்டு கிலோமீட்டர் எத்தனை ஓடி இருக்குன்னு பார்ப்போம். நேற்று நைட்டே வந்து ஃபுல்லாக சார்ஜ் பண்ணியாச்சு. சாவி போட்டு ஆன் பண்ணியாச்சு. My God, இரநூத்தி ஒன்று மக்களே, இரநூத்தி ஒன்று ஓடி இருக்கு மக்களே. டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏர் இருக்குது. மூணுமே நான் செக் பண்ணிட்டோம். ஓகே, எல்லாம் கண்டிஷனாக இருக்குது. ஆயில் செக் பண்ணிட்டோம். ஆயில் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஓகே மக்களே, இன்னொரு விஷயம் மறந்துட்டோம். ஒரு கயிறு நம்ம எடுக்க போகிறோம். இந்த கயிறு எதுக்காக பார்த்தீங்கன்னா, போகும்போது உங்களுக்கு வீடியோ எண்டில் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த கயிறு நான் எதுக்கு கொண்டு போகிறேன்னு. ஓகே, கயிறு வச்சிட்டோம். வாங்க நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க மக்களே. டீ சாப்பிட்டோம். நானும் ஃப்ரெண்டும் Adukkam கிளம்பிட்டோம். வாங்க ஒவ்வொரு வீடியோவை பார்த்துக்கிட்டே போகலாம். ஃப்ரெண்டு மெக்க பின்னாடி தான் வராப்புல. ஹில்ஸ் ஏரியானால அவரை கூட்டு போய்க்கிருக்கோம். நம்ம இங்கேருந்து கரெக்டாக Adukkam எத்தனை கிலோமீட்டர்னு தெரியல. போகும்போது பார்த்துக்கிட்டே போனால் நம்ம கரெக்டாக இருக்கும். அந்த மூணு விஷயம் சொன்னேன் மக்கள். அது என்னென்ன விஷயம்னா, ஒன்று, நம்ம எலக்ட்ரிக் வண்டி ஹில்ஸில் செக் பண்ணதில்லை. ஆஃப் ரோடு செக் பண்ணால் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ஹில்ஸில் வந்து செக் பண்ண போகிறோம். செகண்ட் விஷயம் வந்து, ஹில்ஸில் என்ன எவ்வளோ மைலேஜ் கிடைக்கிது அப்படின்னு செக் பண்ண போகிறோம். மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, மூணாவது விஷயம் தான் பெரிய விஷயம். அதை வந்து நம்ம சொல்கிறேன் உங்களுக்கு. மூணாவது விஷயம் வந்து, உங்களுக்கு வீடோட எந்த வழியில் போனோம்னா கும்பக்கரை அருவி இருக்குது, சுற்றுலாத்தலம், குளிக்கிறதுக்கு அலோடு இருக்குது. நல்லா ஏதோ சம்மர் பிரேக்கு நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் மக்களே. இதெல்லாம் வந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு மக்களே. இந்த மாதிரிலாம் ரோடு இதே ரோடு தான். ஆனால் வந்து குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸு கிடையாது, ஃபாரஸ்ட்டு கிடையாது. நாங்களாம் போவோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பசங்களாக போயிட்டு வருவோம். நாங்கள் காலேஜ் படிக்கிற டயத்தில். இப்போ தான் புதுசு புதுசாக வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஃபாரஸ்ட்காரங்க இருக்காங்க. அதுவும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் நடக்கணும் மக்களே. ஒரு கேட்டு மாதிரி போட்டுருவாங்க, பா டோல்கேட் மாதிரி. அங்கேருந்து அப்படியே நடந்து போகணும். அது ஒரு கிலோமீட்டராச்சும் நடக்கணும் கண்டிப்பாக. ம் அவங்க புது பைக் எடுத்துருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிருக்காப்புல. நம்மளும் ஒரு வண்டியை எடுப்போம் மக்களே. ம் மக்களே, இந்த அடுக்கத்துக்கு வந்து பத்து நாள் வரும்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். சூழ்நிலைகள் சரியில்லை, அதனால் ஒவ்வொரு நாளும் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போச்சு. சரி, ஒரு மூணு நாள் முன்னாடி கிளம்பிட்டேன். ஆனால் மழை, நல்ல மழை. காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சது பத்து மணி வரைக்கும் நல்ல மழை மக்களே. அப்பயும் வேணாம், சூ மழையில் நனைஞ்சா ரொம்ப போய் கில்ஸில் போயிட்டு வர முடியாது, கொஞ்சம் கஷ்டம்ட்டு நானும் அப்படியே விட்டுட்டோம். இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்ல சான்ஸ் கிடச்சிது. ஆனால் மழை வர மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கில் இருக்குது. ஆனால் மழை வருமா என்னன்னு தெரியல. கில்ஸுக்கு போனால் தான் தெரியும் மக்களே. வாங்க போய் பார்ப்போம் மக்களே. நம்ம பண்ணுறது ஃபுல்லாக ஸ்லோ speed ரைடு ரைடர்ஸ் போகிறோம். நம்ம இ பைக்கில் தான் போக போகிறோம். இ பைக்கு பேர் என்ன வச்சுருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? RIYO. இனிமேல் RIYO கூட நம்ம அதிகமாக ட்ராவல் பண்ண போகிறோம் மக்களே. கை குடிப்பான ஒரு நம்பிக்கை இருக்குது நம்மளுக்கு. அடுத்த ட்ராவல் பண்ணுறதெல்லாம் நம்ம RIYO பைக்கில் போவோம். சரிங்களா மக்களே? மக்களே, அடுக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு மக்களே எங்களுக்கு. அது பெரிய சம்பவம். அது எனக்கு முதல் சம்பவம். அது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நானும் ஃப்ரெண்டு, இன்னும் ரெண்டு ஃப்ரெண்டு, மொத்தம் நாலு பேர் ரெண்டு பைக்கில் கேரளாவிலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணோம் மக்களே. மூணாறுலேருந்து பழனி, பழனி வழியாக Theni அப்படி பிளான் பண்ணோம். நாங்கள் ரூட்டெலாம் மேப்பை போட்டு கரெக்டாக பண்ணோம். Adukkam வழியில் வந்து ரூட்டு வந்து கரெ காமிச்சிது. சரி ரேட்டு ரூட்டு வந்து கரெக்டாக இருக்குது, ரூட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது, இப்படியே வந்துடலாம் நான் நினச்சோம். ரைட்டுன்னு பழனி விட்டு பழனிலேருந்து கொ கொடைக்கானல் வந்துட்டோம் மக்களே. நைட்டு ஒரு எத்தனை மணிக்குன்னா பன்னெண்டு மணி நெருக்கி வந்துட்டோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கத்துக்கு வந்துட்டோம். அப்போ வந்து ரோடு வந்து ரொம்ப மோசம். இந்த மாதிரிலாம் ரோடு கிடையாது மக்களே, ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. ஒரு பன்னெண்டு மணி கணக்கு வந்துருச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், அப்படியே அடுக்கத்துக்கு வந்தோம். ஒரு நாலஞ்சு மாடு படுத்து கிடந்துச்சு மக்களே. இந்த இந்த மாதிரி தான் மாடு மாடுன்னு சொன்னே இந்த ரெண்டு மாடு வந்துருச்சு. ஏன்னா நாங்களும் ஒரு இருபது மாடு வளர்த்துருக்கோம். ஒரு நாலஞ்சு மாடு படுத்து கிடந்துச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு நானும் ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் வண்டி பாட்டிட்டேன். எனக்கு வந்து அப்போ காட்டு மாடு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் காட்டு மாடு அன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். பக்கத்தில் போய் பார்த்து என்னடா வித்தியாசமாக இருக்கே மாடு, கண் வித்தியாசமாக இருக்குது, முதுகு தண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கி இருக்கும் காளை மாடு மாதிரியே.
இதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன், நான் பார்க்கல நான். சரி தூக்கிருக்கு அப்படின்னு நினச்சி பக்கத்துல நின்று பார்க்குறேன். ஏய் என்னடா என்ன நாலு மாடு இருக்குடா, என்ன மாடுன்னு பார்க்குறேன். ரெண்டு மூணு பேர் பின்னாடி ஒரு நூறு மீட்டருக்கு பின்னாடி ஓடி போயிட்டாங்க. ஏ எதுக்குடா பின்னாடி போய் நிற்கிறீங்கடான்னு கேட்குறேன். டே கா காட்டு மாடுடா வந்து முட்டிருச்சுன்னா போட்டு தள்ளிடும்டா வந்துடுறான்ட்டாங்க. நான் வந்து அந்த மாட்டுக்கெலாம் அதிகமாக பயப்பட மாட்டேன். ஏன்னா மாடுகளை காளை மாடெல்லாம் நம்ம வளர்த்துருக்கோம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நின்றுருந்தோம். நின்றுனே அதான் கிளம்பி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பசங்க சொன்னாங்க, டேய் இதை மாதிரிலாம் பண்ணாத, காட்டு மாடு வந்து மோசமானது, அதுக்கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது அப்படின்னாங்க. சரி நம்மளுக்கு ஒரு சேஃப்டி வே முக்கியம்ன்ட்டு தள்ளி தான் டிஸ்டன்ஸாக போய்க்கிருந்தோம். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ரிட்டர்ன் வரும்போது அங்கே ஒரு பத்து மாடுங்க. அங்கே இங்கே நான் முன்னாடி பார்த்து நாலு மாடு. எங்கப்பா கும்பக்கரை அருவி Adukkam நான் பத்தொம்பது கிலோமீட்டர் மக்களே. கொடைக்கானலுக்கு வந்து நாற்பத்தி நாலு கிலோமீட்ரு. நேராக போனால் கும்பக்கரை அருவி. நம்ம நேராக போக மாட்டோம், ரைட் சைடு போக போகிறோம். ரைட் சைடு போவோம். அடுக்கத்துக்கு பதினெட்டு கிலோமீட்ரு, கொடைக்கானலுக்கு வந்து பதிமூணு கிலோமீட்ரு மக்கள். இந்த மாதிரி தான் இருக்குது மக்களே. ரெண்டு சைடுமே வந்து பச்சை பசேன்று செடி கொடிகள்லாம் அதிகமாக இருக்கும். அப்படியே நேராக போக போகிறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு வரிசை மேய்ஞ்சிக்கு இருந்துச்சு. ஆஹா இது வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணான்ட்டு ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டோம். நின்ற பிறகு ஆட்டோமேட்டிக்காக மாடுகள்லாம் கிளம்பி நைட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரிட்டன் வீட்டுக்கே வந்துட்டோம் மக்களே. அது எனக்கு பெரிய அனுபவம். ஏன்னா காட்டு மாடு அன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன். தொந்தரவு மட்டும் பண்ணக்கூடாது மக்களே. வன விலங்கு விலங்குகளுக்கு மட்டும் எந்த ஒரு தொந்தரவு பண்ணக்கூடாது. அது பாட்டில் மேயுதா அப்படியே நம்ம வந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிடணும். அது தொந்தரவு பண்ணுச்சுன்னா நம்மளும் அது தொந்தரவு பண்ணோம். அது நம்மளுக்கு தேவையா? நல்லா எடுத்துருக்கு மக்களே. பச்சை பசேண்டு சூப்பராக இருக்குது. வாங்க நின்று பார்த்துருவோம். செம்மையாக இருக்குது மக்களே. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் பூக்கு பூவாக இருக்கும். ஏன் மனோஜ் இந்த பூவு என்ன பூவு?
ம் ஆ
உன்னி பூ தானே?
ஆமாம், உன்னிப்பழம்.
உன்னிப்பூ. ம் இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் பூ பூ என்ன பூவு?
அது டிசம்பர் பூ.
டிசம்பர் பூவா? அப்படி ஒன்று இருக்கா டிசம்பர் பூவுன்னு?
டிசம்பர் பூ வருஷம் வருஷம் பூக்கும்.
ஏன் மனோஜ்?
சும்மா
ம் நம்ம ஊரில் மழை பெய்யுதா மனோஜ்?
மழை ஆரம்பிச்சிருச்சா?
ஆ அடிச்சு ஊற்றிக்கிருக்கு மழை. போகலாமா? வாங்க போகலாம். வாங்க மக்களே, ரைடு பண்ண போவோம். Slow speed ride, running start. போய்கிட்டே இருக்கலாம் மக்களே. இன்னொரு ஃப்ரெண்டு இருக்காப்புல, அவன் எப்போ பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அதை அடுத்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, பின்னாடி வரவன் ஃப்ரெண்டு தான், காலேஜ் ஃப்ரெண்டு. இவனும் ஃப்ரெண்டு, அவனும் ஃப்ரெண்டு தான்.
தேவையில்லாம
என்ன இவன் வந்து நல்லவனாக பேசுவியான், வாயிலேருந்து பொய்யே வராது, ஆனால் உண்மையாக பேசுவியான். அது நம்மளுக்கு தான் தெரியும், உண்மையாக பேசுகிறானா பொய் பேசுகிறானான்னு தெரிய மாட்டுது. பாருங்கள் மக்களே, செடியெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் ரோட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஐ, குருவி பறக்குதே. ஓஹோ, மழை வரப்போகுதே, மழை வரப்போகுது மக்களே, மழை வரப்போகுது மக்களே. அங்கே தான் போகிறோம் மக்களே. ஆனால் மழை வர மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்குது, குளிர்ச்சியாக வருது. மழை தான் மக்களே, இது மழையே தான் மக்களே. செம்ம பிளேஸு. ஆனால் மழை வெளுத்து கட்ட போகுது, அது மட்டும் நல்லா தெரியுது மக்களே. இதுக்கு Adukkam போக முடியுமா தெரியவில்லையே. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு இந்த பக்கம் நல்லா காய்க்கும் மக்களே. மாச்செடி தான் அதிகமாக இருக்குது அந்த பக்கம். விவசாயத்துக்கு அதிகமாக போனது இந்த ஏரியாவில் வந்து மாந்தோப்பு தான் மக்களே. இடையே நல்லா மழை பெஞ்சிருக்கு போல், தனி ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. ஆமாம் ஆமாம், மழை பெஞ்சிருக்கு. இங்கிட்ட காட்டு மாடு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தான் இந்த பக்கம் வரும். பகலை வந்து இந்த பக்கம் காட்டு மாடுகள் வராது. செம்ம பிளேஸ் மக்களே. இந்த மழை காலத்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கிளைமேட் அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இயற்கையான பிளேஸ் நல்லாயிருக்கும். இதே இதை வந்து மே மாதம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப காஞ்சு போய் கிடக்குமா ஏரியா ஃபுல்லாக. ஏன்னா அதுக்கெல்லாம் மழை இல்லாத காலம், வெயில்கள் வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கிற க இடம் அது அன்றைக்கி. அதனால் மழை அந்த டயத்தில் வராதிங்க, இந்த டயத்தில் வாங்க. செம்ம பிளேஸாக இருக்கும். சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ஏகப்பட்ட பிளேஸ் இருக்குங்க. பக்கத்தில் வந்து கும்பகார அருவி இருக்குது. இந்த டயத்தில் குளிங்க, இந்த மாதிரி இடத்துல நீ குளிச்சுக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். வேலி போட்டிருக்காங்க மக்களே. இது எதுக்காகனா காட்டு மாடு வந்து உள்ளே வராத அளவுக்கு ஃபுல்லாக வேலி ஒன்று போட்டிருக்காங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி வேலி எதுவும் போடலை. இப்போ தான் ரொம்ப காட்டு மாடு அதிகமாக இருக்கும் போல். ஓஹோய், பார்த்து போனோம்பா, பார்த்து போனோம். செடிங்க வந்து ஃபுல்லாக ரோட்டுக்கு ந நடுவில் வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் பார்த்தே போகணும் எதுனாலும். கேரளா வண்டி, நம்ம வண்டி Adukkam கொடைக்கானல்லேருந்து வந்திருக்கு மக்களே கேரளா வண்டி.
கொடைக்கானல் வன உயிரின சரணாலயம் தேவதானப்பட்டி மக்களே. இப்போ செக் போஸ்ட்டு கடந்துட்டோம். ஆஃபீஸர் என்ன கேட்டார்னா, இந்த வண்டி மேலே இழுத்துருமா அப்படின்னு கேட்டார். ஏன் சார் வண்டி இழுக்காதான்னு. இழுத்தா ரைட்டு, இழுக்காட்டினா என்ன செய்வீங்கன்னாரு. சார் ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு வராப்புல, நாங்கள் டோக்கு போட்டு நாங்கள் இழுத்துட்டு வந்துடுவோம் சார் அப்படின்னு. சரி ஓகே, உங்கள் சேஃப்டி முக்கியம் அப்படின்னாரு. சரிங்க சார்ன்ட்டு நானும் வந்துட்டேன். என்னங்க மக்களே, வண்டி லைட்டாக கம்மியாக இழுவ கம்மி இழுவ கம்மி இழுவ கம்மி. ஓகே, இழுத்துருச்சு. ஏன்னா இப்போ போகிற ஏரியா வந்து கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா, பெண்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சைடு ஃபுல்லாக வந்து பள்ளத்தாக்கு அதிகம். சேஃப்டியாக போயிட்டு வர்றது நம்மளுடைய பொறுப்பு மக்களே, சரிங்களா? பெருமாள் மலை, கொடைக்கானல், வில்லம்பு, பூம்பாறை. செம்ம த்ரில்லிங்காக இருக்குது மக்களே. ஏன்னா இந்த வண்டி இழுக்குமா இழுக்காதான்னு ஒரு டெஸ்டிங் பண்ண போகிறோம். இந்த வண்டி எப்படின்னா, இந்த வண்டியை ரியோ வண்டி மேலே இழுத்துட்டியான்னு வச்சுக்கோங்க, எல்லா கில்ஸில் வண்டி இழுப்பேன் மக்களே. ஏன்னா இருக்கிறதுல கில்ஸான ஏரியா பெருசு, பெரிய ஏரியா வந்து இந்த ஏரியா தான், Adukkam ஏரியா. அது வந்து கொஞ்சம் டஃப்பான ஏரியா. டஃப்னா ரொம்ப கீல்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். மற்ற ஏரியாவோட கொஞ்சம் அதிகம்தான். வண்டி குன்னுது மக்களே, வண்டி குன்னுது மக்களே. வண்டி இழுத்துருமா? இழுத்துரும் இழுத்துரும். மனோஜ் நீ முன்னாடி போடான். வண்டி ரொம்ப ஸ்லோவாகுது மக்களே. வண்டி speed பார்த்தீங்கன்னா பதினாலு, மொத்தம் முப்பது வர வேண்டிய இடம் பதினாலு தான் ஏறிக்கு இருக்குது இப்போதைக்கு. இதோட ரொம்ப டேர்னிங்கான பிளேஸ்லாம் இருக்குது. இழுத்துருமான்னு பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கான பள்ளம் இதெல்லாம், மேடு பள்ளம் அதிகம். பள்ளத்தில் கூட சரி போட்டு போட்டுருது. மேடு தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ செகண்டில் போனால் நீ பின்னாடி போ, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நில்லு. கொஞ்சம் முப்பது ஸ்பீடாக போனால் இப்போ வந்து ஒரு முப்பது ஸ்பீடாக போவோம் மக்களே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கியரில் போனோம்னா பத்து speed ஆகுது. செகண்ட் கியரில் போனோம்னா முப்பது speed, முப்பதுக்கு மேலே வண்டி வந்து speed போ போகாது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது ரெண்டே போதும் உங்களுக்கு, அதுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு மைலேஜ் கிடைக்காதுன்னு company சைடே சொல்லிட்டாங்க. ரைட்டு, என்ன நாமளும் ஏற்றுக்கிட்டோம். இதை என்ன லோடு ஏற்றுறோம், எவ்வளோ கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா லோடு வந்து முந்நூற்றி இருபது கிலோ ஏற்றிடுவேன் மக்களே வண்டிக்கு கெப்பாசிட்டிக்கு. அது போக வந்து என்னுடைய வெயிட் வந்து எழுபது கிலோ, எழுபது இன்ட்டு முந்நூற்றி இருபது முந்நூற்றி தொண்ணூறு கிலோ கிலோ வந்து ஏ க்ளோஸ் இது ஏற்றிருக்கேன் இந்த வண்டியில்.
வண்டி வந்து இழுவைக்கு வந்து நல்லா இருக்குது, இழுவைக்கு நல்லா இருக்குது. போகலாம். நான் பிக்கப்பு நீங்கள் அந்த வண்டி இழுக்கும் போது இந்த நம்ம RIYO இழுக்க மாட்டானா? இழுப்பேன், இழுத்துருவேன். எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா எனக்கு வந்து நம்பிக்கை கொஞ்சம் அதிகம். நம்பிக்கை இருக்க இருக்க தான் நம்மளுக்கு லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கையில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை சம்பா சமாளிச்சிருக்கேன் மக்களே. அடி மேலே அடி, இடி மேலே இடி, நம்ம முதிக்கிறதெல்லாம் கண்ணி வெடி தான். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது நம்மளுக்கெல்லாம். என்ன செய்யுறது? நல்ல கூலிங்கான பிளேஸ் மக்களே. ஓஹோ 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 ஓஹோ, பிக்கப்பே இழுக்க மாட்டேது. நம்ம வண்டி இழுத்துருவியான் இழுத்துருவியான். ஸ்பீடாக போகுது. பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பதினாறு, கொஞ்சம் ஏற்றந்தேன். எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்கலாமா? பதினஞ்சு, பதினஞ்சு ஸ்பீடாகுது. இது வந்து கொண்ட ஊசி வளைவு. கொஞ்சம் ஸ்பீடு கொஞ்சம் ஸ்பீடு கொஞ்சம் கூடுது மக்களே. பதினஞ்சு மேலே போய்கிட்டே இருக்குது. பதினாறு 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 பதினாறு. ரைட், ஸ்பீடு கூடி மக்களே. இப்போ ஸ்பீடு எவ்வளோ பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இருபது. இப்போ வந்து சமாதான இடம் வந்துட்டோம். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா மக்களே. வண்டி ஓட்டுறது வந்து கொஞ்சம் கவனம் முக்கியம். ஏன்னா ஃபுல்லாக ஏரியா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஃபுல்லாக கில்ஸ் தான் மக்களே. ஆழம் பெஞ்சு பார்த்தீங்களா, ஈரப்பதம் அப்படியே இருக்குது. செம்ம பிளேஸு. இந்த மாதிரி பிளேஸ் வாங்க, ரொம்ப உங்களுக்கு இடம் உங்களுக்கு பிடிக்கும். அது இல்லாமல் வந்து என்ன சொல்லலாம், இந்த பக்கம் ஒன்றும் செய்ய முடியாது. மேக்ஸிமம் இந்த இடத்துல வந்து காட்டு மாடு இருக்க வாய்ப்பு இல்லை. ஒன்று Adukkam, இல்லாட்டி அடிவாரம், ரெண்டு இடத்துல அவங்களுக்கு இருக்கும். மற்ற இடத்துல இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் மக்களே. ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பள்ளத்தாக்கு, இந்த ஏரியா ஃபுல்லாக பள்ளத்தாக்கு, இந்த ஏரியா ஃபுல்லாக மேடு. ஆனால் இது ஏறு ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும் மாடு. அதனால் இந்த பக்கம் இருக்க வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
Super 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 super. சிங்கக்குட்டி RIYO அடிச்சு விட்றா, RIYO அடிச்சு விட்றா, RIYO நீ இழுத்துருவாடா, இழுத்துருவாடா. செல்லக்குட்டி செல்லக்குட்டி இழுத்துருங்க, செல்லக்குட்டி இழுத்துரு, செல்லக்குட்டி செல்லக்குட்டி. உன்னை பெருமையாக பேசியிருக்கேன்டா RIYO. அடிச்சு விட்டு வச்சுக்க. அடுத்து நம்ம ட்ராவலு ஃபுல்லாக அடித்து தூக்குறோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பச்சை பச்சைன்னு வந்து பச்சை வலை போட்டு வச்சுருக்காங்களே, அது ஃபுல்லாக செடிகள் மக்கள். ஃபாரஸ்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கண்டு தே ஆமாம் தேக்கு கண்டு தேக்கண்டு எல்லா கண்டு போட்டிருக்காங்க போல். அது எதுக்காக போட்டிருக்காங்கன்னா மண் அரிப்பை வந்து இந்த பக்கம் வராத அளவுக்கு. சப்போஸ் மழை வந்து பேஞ்சு ரொம்ப மண் அரிப்பு வந்துச்சுன்னா ஃபுல்லாக மண்ணை கல் எல்லாத்தையும் அரிச்சிடும். ஓகே, செம்ம பிளேஸ் மக்களே, செம்ம பிளேஸ் மக்களே, அருமையான இடம். இதை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு வைடு டேம் இருக்கா, அது வந்து மனோஜ் அது என்ன டேமு?
வைடாம
ஏய் வை டேமு அதுரா மனோஜ்.
சோத்து போகிறானையா?
இது சோத்து பாறையா?
ஆ,
இது சோத்து பாறை, அங்கே இருக்குது வைடேமு, அது ஃபுல்லாக இருக்குது வைடேமு, இது சோத்து பாறை.
முன்னாடி இருக்குது வைடாம. ஆமாம். ம்,
சரிங்களா? நம்ம வந்து பிளேஸ் இதுதான் பிளேஸ். அப்படி இந்த வழி தான் நம்ம மேலே ஏறி வந்துருக்கோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம பிளேஸு, பச்சை பசேன்னு இருக்குது. இதே மே மாதம் வாங்க எல்லாம் கஞ்சு காஞ்சு போய் கிடக்கும். ஏன் மனோஜ்?
அப்படிலாம் இல்லை, நம்ம ஊர் அப்படிலாம்.
ஏய் அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சு போகும் மனோஜ் இதெல்லாம். No chance. Okay மக்களே, வாங்க நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். ரைடு ஸ்டார்ட் பண்ணலாம், வாங்க போகலாம். நேராக மழை வரக்குள்ளே நம்ம மேலே Adukkam த்துக்கு போயிடணும். போயிட்டு அங்கே நின்று பார்த்துட்டு பிளேஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நேராக கீழே இறங்குறோம். சுற்றி பார்க்க போகிறோம் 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 போகிறோம். ஆழமான பள்ளத்தாக்கு கவனமாக செல்லுவோம் அப்படின்னா கண்டிப்பாக மக்களே. தெரியுதான் பாருங்க, தெரியுதா? தெரியல, எனக்கு தெரியல. பார்த்தீங்களா பள்ளம் அப்படியே கீழே இறங்கியிருக்கு பார்த்தீங்களா ரோடு. இப்போ சமயத்தில் அதெல்லாம் போட்டாங்க, கொஞ்சம் பள்ளத்தை கம்மி வச்சு இந்த ஏரியா வந்து சேஃப்டியாக வாங்க, சேஃப்டி தான் முக்கியம். செம்ம பிளேஸ் மக்களே, வாங்க பார்த்துருவோம்.